5935வது இலக்கம். அஸ்மா பின்த் அபிபக்கர் சொல்கிறாங்க, அன்னம்ராத்தன் ஜாத் இலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ்கிட்ட ஒரு பெண்மணி வாரான். ஃபகாலத் இன்னி அன்கஹ்து இப்னதி, நான் எனது மகளை திருமணம் முடிச்சு வச்சுட்டேன். பாருங்க, அன்கஹ்து நிக்காஹ் நடந்துட்டு, அக்து நிக்காஹ் தான் சொல்றது இங்கே, திருமணம் முடிச்சு வச்சுட்டேன். சும்மா அசாபஹா ஷக்வா, அவக்கு ஒரு நோய் வந்துட்டு. சும்மா அசாபஹா ஷக்வா, அவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டு. ஃபதமர்ரக ரஅசுஹா, அந்த நோயில் முடியெல்லாம் போயிட்டு. தலைமுடி போகிறது ஒரு பெரிய பிரச்சனை தானே. திருமண நேரத்தை தலைமுடி போகிறது வந்து ஒரு பெரிய பிரச்சனை. அப்போ தலைமுடி என்னது அந்த இடத்துல போக ஆரம்பிச்சு. வஸௌஜுஹா யஸ்தஹிஸ்துனி பிஹா, ஆனால் அவருடைய கணவர் வந்து அவசரப்படுத்துகிறார், வலிமா கொடுக்கணும் அவசரமா, வலிமா வந்து அவசரப்படுத்துகிறார். அப்போது அஃப அசிலு ரஅசஹா, ஒட்டுமுடி வச்சிரவா அப்படின்னு கேட்குறாங்க ரசூலுல்லாஹ்கிட்ட வந்து. இப்போ கல்யாணத்தை சொல்லி தான் கேட்குறாங்க. திருமணம் நிக்காஹ் நடத்திட்டோம், நிக்காஹ் நடத்தி முடித்த பின்ன பாருங்க, அந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னி அன்கஹ்து இப்னதி, என் மகளை நான் முடித்து வைத்து விட்டேன்றாங்க. இப்போ இதுலேருந்து இவர் தான் வழி என்று எடுத்துடக்கூடாது. என் மகளை நான் முடித்து வச்சேன், அது வளமையாக அந்த திருமணம் முடிச்சு கொடுத்துட்டேன் என்று சொல்கிற அடிப்படையில் சொல்கிறது. முடிச்சு கொடுத்துட்டே அவங்களுக்கு ஒரு நோய் வந்துட்டு, நோய் வந்ததுனால முடியெல்லாம் கொட்டுது. கணவன் என்ன செய்கிறாரு, அவசரமாக வலிமா கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அஃப அசிலு ரஅசஹா, நான் வந்து ஒட்டுமுடி வைக்கவா அப்படின்னு கேட்குறாங்க. ஃபசப்ப ரசூலுல்லாஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏசினார்கள் அப்படின்னா சபித்தார்கள். அல் வாசிலத்த வல் முஸ்தௌசிலா, ஒட்டுமுடி வைப்பவரையும் ஒட்டுமுடி வைக்க சொல்லி கேட்கின்ற பெண்ணையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபித்தார்கள் அப்படின்னு வருது. ஒட்டுமுடி வைக்கக்கூடாது, ஒட்டுமுடி என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது என்று சபித்தார்கள். இந்த அப்போ இதிலிருந்து திருமண நிகழ்வு என்றது அந்த இடத்துல முடி கொஞ்சம் இருக்கணும் என்ற ஒரு நிகழ்வு அதாக இருந்தாலும் என்ன, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒட்டுமுடி வைக்கக்கூடாது நம்ம படிச்சிருப்போம். ஆனால் திருமண நிகழ்விலேயே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க, ஒட்டுமுடி வைக்கக்கூடிய பெண்ணையும் ஒட்டுமுடி வைக்க சொல்லி கேட்கக்கூடிய பெண்ணையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபித்தார்கள் என்ற செய்தியை சஹீஹுல் புகாரில 5935வது இலக்கத்தில் நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அப்போ இந்த செய்தி வந்து என்ன, அதாவது எங்களுக்கு மிச்சம் தெளிவாக சொல்லுது, அலங்காரங்கள், மணப்பெண் அலங்காரம் என்ற ஒன்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சு. அதுக்காக வந்து என்ன, அந்த பெண்கள் என்ன செஞ்சாங்க, அதுக்கெண்டே சில பெண்களும் இருந்தார்கள், அதுக்கெண்டே தயார்படுத்தலும் என்ன செஞ்சது இருந்தது அப்படின்றத என்ன செய்கிறோம், நம்ம பார்க்கிறோம்.